ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon lion date syrup.
Lion Date syrup.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ஏஐயால் வேலையிழப்பு வருமா? பாரிஸ் மாநாட்டில் மோடி பளிச். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான உச்சி மாநாடு இன்று துவங்கியது. மாநாட்டுக்கு இணை தலைமையேற்று பிரதமர் மோடி பேசியதாவது: ஏஐ தொழில்நுட்பம் நமது அரசியல், பொருளாதாரம், பாதுகாப்பு, வாழ்க்கை முறை முதலியவற்றை மாற்றியமைத்து வருகிறது. அது இந்த நூற்றாண்டில் மனித குலத்துக்கான மென்பொருளை எழுதுகிறது. மற்ற தொழில்நுட்பங்களில் இருந்து அது மிகவும் வித்தியாசமானது. அது மனித வாழ்வில் ஏற்படுத்தும் தாக்கங்கள் அற்புதமானவை. அந்த தொழில்நுட்பத்தை அனைவருக்கும் கிடைக்க செய்ய வேண்டும். இணைய பாதுகாப்பு, தவறான தகவல்களை பரப்புதல் போன்றவற்றால் ஏற்படும் கவலைகளை தீர்க்க வேண்டும். கல்வி, சுகாதாரம், விவசாயம் மற்றும் பிற துறைகளை ஏஐ தொழில்நுட்பத்தால் மேம்படுத்துவதன் மூலம் கோடிக்கணக்கானவர்களின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளை அடையும் நமது பயணத்தை எளிதாக்கவும் வேகப்படுத்தவும் ஏஐ உதவும். ஏஐ தொழில்நுட்பத்தால் வேலை இழப்பு வரும் என அஞ்சுகிறோம். தொழில்நுட்பத்தால் வேலைகளின் இயல்பு மாறுமே தவிர வேலை இழப்புகள் வராது என்பதை முந்தைய வரலாறுகள் நமக்கு எடுத்து சொல்லி இருக்கின்றன. ஏஐ தொழில்நுட்பம் சார்ந்த எதிர்காலத்துக்காக மக்களின் திறன்களை மேம்படுத்த நிறைய முதலீடு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது என பிரதமர் மோடி கூறினார்.
Friends, AI can help transform millions of lives by improving health, education, agriculture, and so much more. It can help create a world in which the journey to sustainable development goals becomes easier and faster. To do this, we must pull together resources and talent. We must develop open source systems that enhance trust and transparency.
High court உத்தரவிட்ட பிறகும் திமுக அரசுக்கு என்ன கோபம்? வஞ்சித்தல் நியாயமா? அண்ணாமலை ஆவேசம். தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகம் முழுவதும் உள்ள 171 அரசு கல்லூரிகளில் 7360 கௌரவ விரிவுரையாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் ஆண்டுக்கு 11 மாத காலம் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தொகுப்பூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த கௌரவ விரிவுரையாளர்கள் அனைவருமே பல்கலைக்கழக மானியக்குழு பரிந்துரைக்கும் கல்லூரி உதவி பேராசிரியருக்கான கல்வி தகுதியை பெற்றவர்கள் மட்டுமின்றி அவர்களில் பலர் சிறப்பு தேர்வு எழுதி பணி வாய்ப்பையும் பெற்றவர்கள். நிரந்தர பணியில் இருப்பவர்கள் ஊதியம் சுமார் 80,000 ரூபாயாக இருக்கையில் முறையான தகுதியின் அடிப்படையில் தேர்வான கௌரவ விரிவுரையாளர்களுக்கான தொகுப்பூதியம் வெறும் 20,000 முதல் 25,000 ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. பல்கலைக்கழக மானியக் குழுவின் பரிந்துரையின்படி கௌரவ விரிவுரையாளர்களுக்கு 50,000 ரூபாய் மாத சம்பளமாக வழங்கப்பட வேண்டும். தமிழகத்தில் பெரும்பாலான கல்லூரிகள் கௌரவ விரிவுரையாளர்களை கொண்டே செயல்படுகின்றன. இவர்கள் பல்கலைக்கழக மானியக்குழு விதிமுறைகளின்படி உரிய தகுதியின் அடிப்படையிலேயே நியமிக்கப்பட்டவர்கள். பல கல்லூரிகளில் பல்வேறு துறைகளில் துறை தலைவர்கள் இல்லாததால் அவர்கள் பணிகளையும் கௌரவ விரிவுரையாளர்களே மேற்கொண்டு வருகின்றனர். பல கல்லூரிகளில் கற்பித்தல் பணியோடு கல்லூரியில் இருக்கும் அனைத்து பணிகளையும் மேற்கொள்பவர்கள் இவர்கள்தான். ஆனால் இவர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் மிக குறைவு. இந்த நிலையில் உரிய தகுதியுடன் பணியாற்றி வரும் கௌரவ விரிவுரையாளர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் அனைவருக்கும் 50,000 ரூபாய் ஊதியம் வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றம் 21/3/2024 அன்று தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த தீர்ப்பை தமிழக உயர்கல்வித்துறை நடைமுறைப்படுத்தாததால் மீண்டும் கௌரவ விரிவுரையாளர்கள் தொடர்ந்த 11 வழக்குகளில் 18/10/2024 அன்றும் மேலும் 20 வழக்குகளில் 21/11/2024 அன்றும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மாதம் 50,000 ஊதியம் வழங்க வேண்டும் என்று நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கியுள்ளனர். பல்கலைக்கழக மானியக்குழு விதிமுறைகளை பின்பற்றித்தான் கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் நடைபெற்றுள்ளது என கல்லூரி கல்வி ஆணையர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் தொடர்பாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறை ஏற்கனவே வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. அதன்படியே அனைவரும் நியமனம் செய்யப்பட்டனர். ஆனால் தற்போது தமிழகத்தில் பணியாற்றக்கூடிய கௌரவ விரிவுரையாளர்கள் எவரையும் பல்கலைக்கழக மானியக்குழு வழிகாட்டுதல் நெறிமுறைப்படி நியமிக்கவில்லை என்றும், அதனால் மானியக்குழு பரிந்துரைத்துள்ள மாதம் 50,000 ரூபாய் ஊதியம் வழங்க இயலாது என்றும் பொய்யான விளக்கத்தை அளித்துள்ளது திமுக அரசு. உயர்நீதிமன்ற தீர்ப்பை கூட மதிக்காமல் கௌரவ விரிவுரையாளர்களை வஞ்சித்து வரும் திமுக அரசின் செயல்பாடு முற்றிலும் கண்டிக்கத்தக்கது. நீதிமன்றத்தில் பொய்யான விளக்கம் கொடுத்து அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களை ஏமாற்றியதை கண்டித்து தமிழகம் முழுவதும் கௌரவ விரிவுரையாளர்கள் கவன ஈர்ப்பு போராட்டத்திலும் உள்ளிருப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அரசு கல்லூரி மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுகிறது. கௌரவ விரிவுரையாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக பொய் சொல்லி புறக்கணிக்கும் அளவுக்கு திமுக அரசுக்கு அவர்கள் மீது என்ன கோபம்? உடனடியாக தமிழக அரசு கல்லூரிகளில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மானிய குழு பரிந்துரையின்படி 50,000 ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும் என்றும், ஊதிய உயர்வு கோரி நியாயமான போராட்டத்தில் ஈடுபடுகின்ற கௌரவ விரிவுரையாளர்களை அச்சுறுத்தும் விதமாக கல்லூரி முதல்வர்கள், கல்லூரி கல்வி இணை இயக்குநர்கள் செயல்படுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன். தமிழகத்தில் பல்கலைக்கழக மானியக்குழு வழிகாட்டுதலின்படி கௌரவ விரிவுரையாளர்கள் எத்தனை பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர்?
பல்கலைக்கழக மானியக்குழு வழங்கும் நிதியை திமுக அரசு எந்த வழிகளில் செலவிடுகிறது என்ற வெள்ளை அறிக்கை வெளியிடப்பட வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்திக் கொள்கிறேன். இந்த நிலையில் கடந்த 3 மாதங்களாக கௌரவ விரிவுரையாளர்களுக்கான முதல் மாத ஊதியமே இன்னும் வழங்கப்படவில்லை என செய்திகள் வெளிவந்துள்ளன. ஒவ்வொரு கல்வி ஆண்டிலும் முதல் மாத ஊதிய தொகை 3 அல்லது 4 மாதங்களுக்கு தாமதப்படுத்துவதை வழக்கமாக கொண்டிருக்கிறது தமிழக அரசு. எனவே எந்தவித கால தாமதமும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கான ஊதியத்தை அந்தந்த மாத இறுதியில் வழங்க வேண்டும் என்றும் 2020ஆம் ஆண்டு தமிழக அரசு வெளியிட்ட அரசாணை எண் 56இன் படி புதிய விரிவுரையாளர்கள் பணி நியமனத்தில் 5 ஆண்டுகளுக்கு மேல் கௌரவ விரிவுரையாளர்களாக பணிபுரியும் தகுதி வாய்ந்தவர்களை நியமிக்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளார். தவெக ஓட்டு சதவீதம் என்ன? பிரசாந்த் கிஷோர் அறிக்கை. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள சட்டசபை தேர்தலுக்காக தமிழக வெற்றிக் கழகம் தயாராகி வருகிறது. விழுப்புரம் அருகே பிரம்மாண்ட மாநாட்டை நடத்திய கையோடு தேர்தல் ஆயத்த பணிகளை தலைவர் விஜய் முடுக்கிவிட்டுள்ளார். மாவட்ட நிர்வாகிகள் நியமனம், தேர்தல் பிரச்சார வியூகங்களை வகுத்தல் என கட்சி நடவடிக்கைகள் அடுத்தடுத்து துரித கதியில் நடந்து வருகின்றன. இந்த நிலையில் தேர்தல் வியூக வல்லுநர் பிரசாந்த் கிஷோரிடம் ஆலோசனை பெற தவெக தலைமை முடிவெடுத்தது. விசிகவில் இருந்து விலகி தவெகவில் இணைந்த ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சியின் தேர்தல் பிரச்சார பொதுச் செயலாளராக உள்ளார். அவர் எடுத்த முயற்சியால் பிரசாந்த் கிஷோர் நேற்று சென்னை வந்து பனையூரில் விஜயை சந்தித்து பேசினார். கட்சியின் கட்டமைப்பு, கட்சிக்கான தற்போதைய ஓட்டு வங்கி, வரும் காலங்களில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இருவரும் ஆலோசித்ததாக தகவல் வெளியானது. இதையடுத்து தவெக நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா, ஆனந்த் மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோர் பிரசாந்த் கிஷோரை சந்தித்து பேசினர். மேற்கண்ட மூவரும் பிரசாந்த் கிஷோருடன் பல மணி நேரம் ஆலோசனை நடத்தினர். இந்த ஆலோசனைக்கு பின் பிரசாந்த் கிஷோர் சில அறிக்கைகளை அவர்களிடம் வழங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழகத்தில் தற்போதைய நிலவரப்படி பெண்கள், இளைஞர்களின் ஆதரவு தவெகவுக்கு உள்ளது. இப்போதுள்ள சூழலில் 15 முதல் 20% வரை அந்த கட்சிக்கு சாதகமான ஓட்டு வங்கி உள்ளது என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் எந்தெந்த தொகுதிகளில் தவெகவுக்கு செல்வாக்கு அதிகம் உள்ளது, எந்த வயதிற்குட்பட்டோருக்கு இடையே விஜய்க்கு அதிக செல்வாக்கு உள்ளது என்றும் அந்த ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. விஜய்க்கு சாதகமான மனநிலையில் உள்ள வாக்காளர்களை அப்படியே தவெகவுக்கு ஓட்டளிக்க செய்யவும் ஓட்டு வங்கியை அதிகரிக்க செய்யவும் தேவையான நடவடிக்கைகள் குறித்தும் இன்றைய சந்திப்பில் ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. பிரசாந்த் கிஷோர் அளித்த அறிக்கை மற்றும் அவர் கூறிய தகவல்களை தவெக நிர்வாகிகள் விஜயிடம் கொண்டு சேர்க்க உள்ளனர். அதன் பிறகு கிஷோர் ஆலோசனைப்படி 2026 சட்டசபை தேர்தலுக்கான வியூகம் வகுக்க தவெக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே பாரதிய ஜனதா, திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகளுக்கு பிரசாந்த் கிஷோர் தேர்தல் வியூக வகுப்பாளராக செயல்பட்டு அந்த கட்சிகளை வெற்றி பெறச் செய்துள்ளார். அதை மனதில் வைத்தே தற்போது தவெக அவரை நாடியுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது.
புதுச்சேரி சட்டசபை வரலாற்றில் முதல் முறை 8 கோடி ரூபாயில் முடிந்த பணிகள். புதுச்சேரி அரசின் 15வது சட்டசபையின் 5வது பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் பகுதி கடந்த ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி கவர்னர் உரையுடன் துவங்கியது. நிதி பொறுப்பு வகிக்கும் முதல்வர் ரங்கசாமி 12,700 கோடிக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். 11 நாட்கள் நடந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆகஸ்ட் 14ஆம் தேதியுடன் முடிந்து காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. சட்டசபையை 6 மாதத்திற்கு ஒருமுறை கூட்ட வேண்டும் என்ற பொதுவான விதி உள்ளது. அதன்படி புதனன்று சட்டசபை கூடுகிறது. 2024-25 நிதியாண்டிற்கான கூடுதல் செலவினங்கள் சட்ட முன்வரைவு குறித்து விவாதிக்கப்பட்டு சபையின் ஒப்புதல் பெறப்படுகிறது. இதன்பின் முழு பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் மார்ச் மாதம் துவங்குகிறது. இதற்கிடையே புதுச்சேரி சட்டசபையை காகிதமில்லா நடைமுறைக்கு மாற்றும் நேவா திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியது. அதற்கான முழு நிதியை பார்லிமெண்ட் விவகாரத்துறை ஏற்றுக்கொண்டது. திட்டத்தை நிறைவேற்ற கொல்கத்தாவைச் சேர்ந்த நிம்பஸ் சிஸ்டம் என்ற நிறுவனத்திற்கு 8 கோடியே 6 லட்சம் ரூபாய்க்கு பணி ஆணை வழங்கப்பட்டது. இப்போது புதுச்சேரி சட்டசபையை காகிதமில்லா சட்டசபையாக மாற்றும் பணிகள் முழுமையாக முடிந்துள்ளது. புதனன்று சட்டசபை கூடும் நிலையில் இத்திட்டம் சோதனை முறையில் செயல்படுத்தப்பட உள்ளது. முதல்வர் ரங்கசாமி முறைப்படி தொடங்கி வைக்கும் நிலையில் முன்னதாக சபாநாயகர் செல்வம் சட்டசபையில் ஆய்வு செய்தார்.
புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்த பிறகு மத்திய அரசானது காகிதமில்லா சட்டப்பேரவையாக புதுச்சேரி தேர்ந்தெடுத்து அதற்காக ரூபாய் 8 கோடியே 6 லட்சத்திற்கு முழுமையான மானியத்துடன் கூடிய நேவா ப்ராஜெக்ட் என்ற பெயரிலே புதுச்சேரி சட்டப்பேரவையை காகிதமில்லா சட்டப்பேரவை அறிவித்து அதற்கான நிதி முழுவதுமாக ஒதுக்கப்பட்டு அந்த பணி தற்போது முடிவடைந்திருக்கிறது. அது பரிசாத்த முறையிலே நாளைக்கு சோதனை ஓட்டம் நடைபெற இருக்கிறது. வருகின்ற நிதிநிலை அறிக்கையிலே முழுவதுமாக காகிதமில்லா சட்டப்பேரவை நடைபெறுவதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதை பற்றிய முழுமையான பயிற்சியை சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்ற பிறகு 2 முறையும் சேர்த்து தொடரும். அதன் பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு முழுவதுமாக காகிதமில்லா சட்டப்பேரவையாக அங்கீகரிக்கப்படும். அவர்கள் எந்த ஆண்டு புதுச்சேரி சட்டப்பேரவை உருவானதோ அந்த சட்டப்பேரவையில் என்னென்ன கேள்விகள் எழுப்பப்பட்டு பதில் பெறப்பட்டிருக்கோ அத்தனை நிகழ்வுகளும் அதிலே பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதை பயன்படுத்துகின்ற பொழுது அவர்களுக்கு தேவையான தகவல்களும் அதே மாதிரி பதில்கள் வழங்குவதற்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் பதில்கள் உரைப்பதற்கு தேவையான அத்தனை நடவடிக்கையும் இந்த கணினி மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு பாதுகாப்பான ஒரு முறை. இதன் மூலம் அவர்களுக்கு மிக எளிய முறையிலே மக்களுக்கான பணிகள் சென்றடைவதற்கான தேவையை சட்டமன்ற உறுப்பினர்கள் பூர்த்தி செய்வார்கள்.
மாறி மாறி குத்திய மாணவர்கள், பள்ளி பேருந்தில் நடந்த விபரீதம், உயிரை குடித்த சீட் தகராறு. சேலம் மாவட்டம் எடப்பாடி நகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதியில் தனியார் பள்ளி இயங்கி வருகிறது. இங்கிருந்து எடப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு பள்ளி பேருந்துகள் இயக்கப்படுகிறது. திங்களன்று மாலை வெள்ளாண்டி வலசு பகுதிக்கு செல்லும் பேருந்து வழக்கம் போல கிளம்பியது. அப்போது 9ஆம் வகுப்பு மாணவர்கள் இருவருக்கிடையே யார் சீட் பிடிப்பது என்பதில் தகராறு ஏற்பட்டது. இருவரும் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். சக மாணவர்கள் தடுக்க முயன்றும் முடியவில்லை. முகத்தில் குத்து விழுந்து மூக்கில் அடிபட்ட நிலையில் ஒரு மாணவர் நிலைகுலைந்து மயங்கி விழுந்தார். உடனே அருகில் இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லப்பட்டு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. காயம் பலமாக இருக்கிறது, மாணவர் உடல்நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது என டாக்டர்கள் கூறினர். மாணவன் மேல் சிகிச்சைக்காக சேலம் தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இறந்தார். இதுகுறித்து இறந்த மாணவனின் பெற்றோர் எடப்பாடி போலீசில் புகார் கொடுத்தனர். தாக்குதல் நடத்திய மாணவன் அவனது பெற்றோரை அழைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சம்பந்தப்பட்ட தனியார் பள்ளி முன் போலீஸ் குவிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
எம்பிக்கள் என்னென்ன பேசுறாங்க, அவரவர் தாய்மொழியில் கேட்கலாம். பார்லிமெண்டில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பல மொழிகள் பேசும் எம்பிக்கள் உள்ளனர். அவர்களின் வசதிக்காக எம்பிக்களின் பேச்சு அங்கீகரிக்கப்பட்ட சில அலுவல் மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் தற்போது ஆங்கிலம், ஹிந்தி தவிர அசாமி, பெங்காலி, குஜராத்தி, கன்னடம், மலையாளம், மராத்தி, ஒடியா, பஞ்சாபி, தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகிய மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்படுகிறது. இதற்கு தேவையான மொழிபெயர்ப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு நவீன தொழில்நுட்பத்தின்படி சபை நடைபெறும் போது எம்பிக்களின் பேச்சுக்கள் உடனுக்குடன் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு ஒலிபரப்பாகின்றன. இதன் மூலம் ஹிந்தி, ஆங்கிலம் தெரியாத எம்பிக்கள் கூட அவரவர் தாய்மொழிகளில் எம்பிக்களின் உரையை கேட்கவும் அவர்களின் தாய்மொழியிலேயே பேசவும் முடிகிறது. இந்த நிலையில் போடோ, மைத்திலி, டோக்ரி, மணிப்பூரி, உருது மற்றும் சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளிலும் மொழிபெயர்ப்பு செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா கூறினார். அங்கீகரிக்கப்பட்ட 22 அலுவல் மொழிகளிலும் மொழிபெயர்ப்பு செய்ய அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்றும் ஓம் பிர்லா அறிவித்துள்ளார். அரசின் இந்த நடவடிக்கையால் வடகிழக்கு மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம், பஞ்சாப் மாநிலங்களைச் சேர்ந்த எம்பிக்கள் பலனடைவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தைப்பூச விழா கோலாகலம், திக்கெட்டும் ஒலிக்கும் அரோகரா கோஷம். தை மாதம் வரும் பௌர்ணமி மற்றும் பூச நட்சத்திரம் ஒன்று கூடும் நாளில் தைப்பூச திருவிழா கொண்டாடப்படுகிறது. முருகனுக்கு உகந்த பண்டிகைகளில் ஒன்றான தைப்பூச திருவிழா முருகனின் அறுபடை வீடுகள் மட்டுமின்றி அனைத்து பகுதியில் உள்ள முருகன் கோயில்களிலும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
அறுபடை வீடுகளான பழனி, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை உள்ளிட்ட கோயில்களில் பக்தர்கள் கூட்டம் நேற்று முதலே அதிகரிக்க துவங்கியது. முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடான பழனி முருகன் கோவிலில் தைப்பூசத்தின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் பெரியநாயகி அம்மன் கோவில் 4 ரத வீதிகளில் நடந்தது. தைப்பூச தேரோட்டத்திற்காக 46 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக செய்யப்பட்ட அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானையுடன் வலம் வந்தார். திரளான பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திருத்தணி முருகன் கோவிலில் நடைபெற்ற தைப்பூச திருவிழாவில் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் குவிந்தனர். பொது வழியில் பக்தர்கள் 6 மணி நேரமும் 100 ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட் பெற்றவர்கள் குறைந்தபட்சம் 3 மணி நேரமும் நீண்ட வரிசையில் காத்திருந்து மூலவரை தரிசித்தனர். கோவை மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று தைப்பூச திருவிழா தேரோட்டம் நடந்தது. இதில் அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தார். அதேபோல் கரூர் வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் தைப்பூச தேர் திருவிழாவிலும் அமைச்சர் செந்தில் பாலாஜி பங்கேற்று பக்தர்களுடன் இணைந்து தேரை வடம் பிடித்து இழுத்தார். எடப்பாடி அடுத்து சிலுவம்பாளையத்தில் உள்ள முருகன் கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மனைவி, மகன், மருமகள், பேரக்குழந்தைகள் என குடும்பத்தினருடன் பங்கேற்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். மேட்டுப்பாளையம் அருகே குமரன் குன்று கல்யாண சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. அரோகரா அரோகரா கோஷங்கள் முழங்க தேரினை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். திருப்போரூர் கந்தசாமி கோயிலில் 1000க்கும் மேற்பட்டோர் பால்குடம் ஏந்தியவாறு வந்து முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டனர். புதுச்சேரி அடுத்த கூடப்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள நிலோத் பாலாம்பிகை உடனுரை நிமிலீஸ்வரர் ஆலயத்தில் தைப்பூசத்தை முன்னிட்டு முருகர் மற்றும் விநாயகர் ஏசி மெக்கானிக் போல் ஜோடிக்கப்பட்டிருந்தனர். 50 கிலோ லட்டு, 25 கிலோ நெல்லிக்காய், 20 கிலோ கத்தரிக்காய் ஆகியவற்றை கொண்டு மாலையாக தயாரித்து படையலிட்டனர். இதேபோல் வல்லக்கோட்டை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் கூடியது. முறையான திட்டமிடல் இல்லாததால் காவல்துறையினர் பக்தர்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூரில் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான மகாலிங்கசாமி கோவிலில் தைப்பூச தீர்த்தவாரி கோலாகலமாக நடந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் காவிரியில் புனித நீராடினர்.
உலகின் உயரமான முருகன் சிலை முத்துமலையில் பக்தர் வெள்ளம். தைப்பூசம் கோலாகலம், பிரமிப்பூட்டும் காட்சிகள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே முத்துமலை முருகன் கோயில் தைப்பூச திருவிழா களை கட்டியது. உலகிலேயே உயரமான முருகன் சிலை இந்த கோயிலில்தான் உள்ளது. பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்கும் சிலையின் உயரம் 146 அடி. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோயிலில் தைப்பூசத்தையொட்டி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். நேற்று திருக்கல்யாணம் முடிந்தது. இன்று பல வண்ண மலர்களால் அலங்கரித்த மயில் மீது வள்ளி தெய்வானையுடன் சுவாமி எழுந்தருளினார். 146 அடி உயரம் கொண்ட முருகனுக்கு பாத பூஜையும் பின்னர் லிப்டின் மேல் சென்று முருகன் வேலுக்கு பன்னீர் அபிஷேகமும் செய்து தங்கள் வேண்டுதலை பக்தர்கள் நிறைவேற்றினர்.